துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் என்ன மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர் மிகவும் சுலபமாக வெற்றி பெற்று விடுவார் என்பது நாம் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம், எதிர்பார்க்கிறோம் என்பது வேற. அதாவது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. இந்திய கூட்டணி ஒருபடி மேல பாரதிய ஜனதா கட்சிக்கு செக் வைக்கிற அளவிற்கு ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் ஒரு கடும் போட்டியாக மாற்றியிருக்கிறது. சுதர்சன் ரெட்டி எந்த அளவிற்கு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு போட்டியாக இருப்பார்? பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தியிருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது.